Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று சொல்லி சங்கீதம் 9:18 நாம் வாசிக்கிறோம். எளியவர்களாகிய நம்மை தேவன் மறப்பதில்லை, நாம் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் கெட்டுப்போவதில்லை என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறதாக இருக்கிறது. எலியா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கேரீத் ஆற்றங்கரையில் அவன் அமர்ந்திருந்தபடியினாலே காகத்தை கொண்டு கர்த்தர் அவனை போஷித்தார். அதே எலியா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து சாறிபாத் விதவையின் வீட்டிற்கு அவன் கடந்து போன போது அவனுடைய விசுவாசத்தை கொண்டு அந்த விதவையையும் அவனுடைய மகனையும் அவனை சார்ந்த குடும்பத்தார் அனைவரையும் தன்னையும் இதோ பஞ்சகாலம் தீர் மட்டும் போஷிக்கிற ஒரு பெரிதான கிருபைக்குள்ளாய் நடத்தினதை நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய காத்திருக்குதலும் ஒருபோதும் வீணாவதில்லை. எனவே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்ன வேத வசனத்தின்படி நாம் பாக்கியவான்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.